புட்டு மீன் இருக்கு. சுத்த யாரா பிடிச்சா அவ்வளவு?
இங்கே ம்
உதயாதானா? கட்டப்பைக்கில் இருக்கா?
இருக்கு.
வெளிநாட்டிலேருந்து கூப்பிட்டு வந்திருக்கோம் க்ளீன் பண்ணுறதுக்காக. செஃப் செஃப் சாங்கர் அப்படி சொல்லணும்.
டேய் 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 போய் மாட்டேன் இப்போ.
ஏன்னா உன்னோட இது எக்யூப்மெண்ட்டை காட்டினேன்.
ஆனா இது எத்தனை நிமிஷத்துல வெட்டுவ நீ?
அண்ணே வீடியோவில் எக்யூப்மெண்ட்டை காட்டினேன்.
எத்தனை நிமிஷத்துல வெட்டுவ?
அண்ணே எக்யூப்மெண்ட்டை காட்டினேன்.
இன்னைக்கு பூரா ஆகுங்க.
எக்யூப்மெண்ட்டை காட்டு. என்ன கத்தியை காட்டுங்கண்ணே.
போயிட்டாங்க போல காணா.
முரட்டை எக்யூப்மெண்ட்டாக இருக்குது. வாட்டர் பாட்டில் மூடி.
திறமையான சும்மா கிடையாதுங்க.
ம் ஏழு கிலோ மீனை ஒரே வாட்டர் can மூடியில் அடிச்சாரு.
செகுல ஃபுல்லாக அந்த ரெண்டு ஒரு செகண்ட் செகண்டோட ஆகல.
கடல் ராசாணி கடல் ராசாணி.
கப்பலோட போட்டிக்கு
ஏடா மீனை க்ளீன் பண்ணுறதுக்கு கப்பல் ஓட்டுறதுக்கு என்ன இருக்கு?
சும்மா சுத்த மாத்திரம் போதும், உட்காந்தா போதும் உள்ள.
இது வெட்டுறதுக்கு மட்டும்தான் கத்தி வேணும்.
வாங்க ஐம்பது ரூபா கிலோ, ஐம்பது ரூபா கிலோ, ஐம்பது ரூபா கிலோ, ஐம்பது ரூபா.
நூற்றி நூற்றி நாற்பத்தி அஞ்சு ரெண்டு நூற்றி நாற்பத்தஞ்சு.
அது சிங்கமா இருக்கு.
ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
இதை கொண்டு போய் சிங்கமனரில் தாண்டா நாங்கள் இடத்துக்கு கார்த்தி மாமா ஊருக்கு கொண்டு போய். ஏனே சங்கரனே அதால சரியான குத்து.
ஆமா, அங்கேயே வித்துட்டோம்ல,
நைட்டு பூரா தார்பாயை விரிச்சு தண்ணியை ஊற்றி
வித்த விற்க முடியாது. எனக்கு தூக்கம்னா சொக்கி எடுக்குது. பார்த்தால டேங்கில் கொண்டாந்து வச்சிருக்காங்க.
அவன் பார்த்தா நமக்கு போட்டியா டேங்கில் கொண்டு வரேன் அஞ்சு வண்டியில். இந்த இருக்குல்லண்ணே குணா வாட்டர் சப்ளை மாதிரி சின்டெக்ஸ் டேங்கை ரெண்டு டேங்கை உள்ள டாட்டாஸ்ல இறக்கி கட்லாவை இறக்கிட்டான்.
உயிரோடைய
நம்ம தார்பாயை போட்டு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கு.
நம்மகிட்ட ஒரிஜினல் ஃபஸ்ட்டு நம்மள வந்து கூட்டம் அங்கே போயிட்டாங்க.
ஆ நம்மள்ட்ட தான் வாங்க வந்தாங்க. உயிரோட இருக்கு ஆஹா மீன் அப்படின்னு
தண்ணி தெளிச்சா உயிர் இருக்கா?
அண்ணே ஃபஸ்ட் அண்ணே
அது
நம்ம தார்பாயை டாடா ஏசியில் விரித்து இந்த கம்மா தண்ணியை பூரா ஊற்றி டாட்டா மீனை பூரா பிடிச்ச மீனை பூரா ஏற்றிட்டு சிங்கமணி திருவிழான்னு சொல்லிட்டு கிளம்பி
தார்பாயை போட்டு தண்ணியை போடச்சுனே கூட்டமே நம்ம கடை மீனை பத்து நிமிஷம் பூரா உயிர் மின்ட்டு
தண்ணிக்குள்ள.
போயிட்டோம். தண்ணி நிற்கிது, மீன் பூரா உயிரோட இருக்குது.
ஆ ஆ ஆ
ஒரு அங்கே போனால் ஒரு ரெண்டு மணி நேரம் தாங்கும்.
ஆ
உயிரோட மீன் பா திருவிழாக்கு வாங்குறோம் போன எல்லாம் வந்துட்டாங்க. அங்கே பார்த்தா ஒரு இரநூத்தம்பது கறிக்கடை மட்டன் கடை வச்சுருக்கேன்.
கூட்டம் அன்னைக்கு எல்லா ஊரும் வந்தேன், கிராமம் பூரா வந்தேன்.
சரியான கூட்டம்.
இல்லை நம்ம மீன் தான் சில்வர் காசு மாதிரி இருக்காங்க.
அது போக பார்த்தா சரின்னு சொல்லி நம்ம தான் உயிரோட மீன் வாங்க வரேன்னு பார்த்தா ஒரு அஞ்சு வண்டி சர சர சரன்னு வந்துச்சு. பார்த்தா அவன் சின்டெக்ஸ் டேங்கில் உயிரோட டேரெக்டாக காட்டுறேன் கண்ணாடி மாதிரி.
ஏய் ஃபஸ்ட்டு நம்மகிட்ட இருந்த கூட்டம் யார்ட்ட இல்லை தெரியுமா? அண்ணே சரியான கூட்டம்ண்ணே, சரியான கூட்டம்.
போங்கடா அங்கிட்டு அப்படின்னு நம்மளை விட்டு அங்கே போயிட்டாங்க.
மண்டக்கரம் பேசணும். அப் அப்புறம் பார்த்தேன்னு வச்சுக்க, என்னடா கூட்டத்தை காணாம பார்த்தா கூட்டம்
கெஞ்சுற மாதிரி ஆயிப்போச்சா? டேய் டேய் வாங்கடா வாங்கடா.
அதுக்கப்புறம் கொடுக்குற வேலைக்கு கொடுக்குற மாதிரி ஆகிப்போச்சு. கார்த்தி எனக்கு கணக்கு பூரா போச்சு. கார்த்தி மாமா
கடைசியில் கார்த்தினே மச்சான் சகலைக்கு தான் ஒரு நாலு மணி நேரம் நல்ட்டு போனாங்க. இதை பண்ண போயிடுச்சு எந்திரிச்சு.
அப்புறம் இட்லியும் சட்னியும் தான் மிஞ்சிச்சு இப்போ வீட்டில் போய் சாப்பிட்டதுக்கு.
அது வீடியோல இல்லை.
வீடியோவே இல்லையா?
அது கட்லா மீனை
நல்லா க்ளீன் பண்ணுறாப்புல. நம்மளோட கத்தி வந்து பதமான கத்தின்னு சொல்லிடு.
இந்த பீஸ் வந்து ராமுக்கு.
இந்தா வச்சு போடுறா.
ராமின் ராமுவின் உழைப்புக்காக.
அதெல்லாம் கறி தாண்டா இருக்க, ஒன்றுமே இருக்காதுடா, போடுறா.
இது இந்த அளவுக்கு மிளகா பொடியெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா? அதே என்னோட கேள்வி.
நீ வீட்டில் எடுத்துக்கோங்க.
இருக்கடா மூணு கிலோவா?
மூணு கிலோவா?
அக்கௌண்ட் நம்பர் தெரியாது, ஃபோன் நம்பர் தான். பேங்க் தான் பார்க்கணும் அக்கௌண்ட் நம்பர்லாம் எந்த
கனவா மாதிரி ஆக்கி விட்டாரு.
அவ்வளோதான். மீனா என்ன கேட்பேன் அப்புறம். அருவா எடுத்துட்டு இருக்கீங்க.
இந்த கத்தியறா
இதைத்தானே நான் மன்னிக்கிறது.
கட்டை விட்டுட்டு வர்ற வெட்டும் போது இங்கே இங்கே வர தெரியுதா? கட்டை எடுத்து திங்கிறீங்களா?
ஆ கத்தி வச்சு தானே இருக்கு. எப்படி கட்ட விட்டு
சரி இப்போ உனக்கு எனக்கு ஒன்றும் பஞ்சாயத்தில்
அண்ணே அருவா வச்சு அறுக்கலாம்னே.
அருவா
அவன் வந்து வீட்டுல எல்லாம் எப்படி என்ன பண்றாங்க
போண்டா ரெடி.
சரி சரி
மருந்து மருந்து வந்துருச்சு. அடுத்த கட்லாக்கு
வீட்டுல என்ன பண்றாங்க, என்ன இருக்காங்க?
அப்படியே போட்டுருவான்.
ம் இதில் ஒன்று வை
அதுல
ஆப்ரேஷன் சிந்தூரா?
Operation aircraft tata.
போடுறா. முள்ளு ஃபுல்லாக அறுத்தாச்சு.
சரி பூராத்தையும் கொண்டு போய் ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைங்க, நைட்டு சாப்பிடுவோம்.
இருக்கும் இருக்கும்.
சிலேபிலே முழு இருக்காது. சிலேபிலே முழு இருக்காது. இந்த மட்டும் இதில் நிறையா முழு இருக்கும்.
கொண்டு நீ போடு.
விஜய் வீட்டு ஸ்பேஸ் பார்க்கணும் சாப்பிடும் போது. ஆ உப்பா எடுத்துருவேன் எடுத்துருவேன். கழுத்து வாக்கு.
நீ பவராக இருக்கு, நான் பவர் கம்மியாக இருக்குல்ல.
கல்லு போட்டுருந்தியா?
போடு.
அப்படியே போடணே ஒரு பீஸை, லெக் பீஸ் மாதிரி.
ஏ சாப்பிட்றவன் நல்ல ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றவன் இல்லை, இப்படி ரத்தம்
இது இப்போ இப்போ இது வெட்டினா ஃப்ரெஷ் இல்லாமல் போயிருமா?
இந்த மாதிரி அழுக்கு மசரி ஏறிடுச்சு. வெட்டிடுமா?
அதில் ஒரு குச்சியை சொல்லுங்க, சாப்ஸ் மாதிரி சாப்பிடுவான்
அண்ணே அருணே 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 வெட்டாதனே அண்ணே
ஆ அப்படி நடுவில் போட்டுருவோம்.
அருண்.
அதெல்லாம் அதெல்லாம் முள்ளு வெட்டம் வெட்டின ஒரு வெட்டு இருந்தாலும் உடையும்.
அருணே கையை பார்த்து வச்சோம் கட்ட வரல.
இது கனவா, இது என்னது?
இருக்க இருக்க இருக்க
திருக்க திருக்க.
நாம பார்த்து ஃபோர்ஸ்ல அடுக்க கொண்டதை விட்டு விட்டாங்க. மீனுக்கு போண்டாவா? ட்ரிக்ஸு தான்.
வாங்க அங்கே போவோம், மருந்துக்கு போவோம். மருந்து மந்திரத்துக்கு போவோம். கட்லாக்கு அனைத்து விதமான தமிழக மக்களுக்கும் அண்ணன் வந்து சொல்லி கொடுக்குறாரு. ஐயே உள்ளே போட்டாருங்க
எடுக்க
மருந்தை. உள்ள இல்லையா? போடலையா? இல்லை இல்லை எடுக்கலை.
எடுக்க.
மருந்தை பண்ணி இந்த விட பார்க்குறேன். இப்போ தான் போயிட்டு கேரளா போயிட்டு வந்திருக்காரு அண்ணே. அப்படியே முழுசாக சொல்கிறேன் என்னண்ணே, எனக்கு
சுற்றி போகிற மாதிரிக்கிட்டு இருக்க.
யூடியூபரை மாறிடுவோம் இப்போ.
இது கிட்ட வந்துடுறாங்க, இங்கே வந்துடுறாங்க.
கண்மாய் மீன், கடல் மீனவன் மாதிரி கண்மாய் மீனவன்.
அது சங்கரே போகும், அந்த பொறுப்பு சங்கரே கொடுத்துருங்க. கிட்ட கொண்டு வந்துடுறாங்க.
நீங்கள் என்ன தான் வீடியோ பார்த்தாலும் இந்த முறையை வந்து கண்டுபிடிக்க முடியாது.
முறையாக கற்றுக்கிட்டாத்தே உண்டு.
வித்தை வந்து அது என்ன சாதகம் பண்ணி தான் கற்றுக்கணும். காலையில் அஞ்சு மணிக்கு.
அஞ்சு மணிக்கு வந்து குளிச்சுக்கிட்டு நகராக டக்கு கொடுக்கலையே நீங்கள் வேற மாட்ட முடியல.
அண்ணே ரொம்ப நாளாக ஒழிச்சு வச்சிருந்ததை பூராத்திரையும் காட்டிட்டாரு. போங்கடா, எதை அவ்வளோதான்டா இருக்குதுல்ல, போய் தொலைக்கிற அதை மாதிரி பண்ணுங்கடான்னு. மதுரை போயிட்டு வரணும் நான் ஒரு தடவை ட்ரைனிங்கு.
ஆமாம், காசு கோச்சிங் தனியாக முடியுதா?
மீன் பிடிக்கிறதுக்கா?
இல்லை, இந்த இந்த ட்ரைனிங்கை கற்றுக்கிறதுக்கு இதை நீ இந்த முள்ளை மாட்டுறதுக்கே மதுரை போகணும்.
என்னப்பா நம்ம பிஸ்னஸ் மேன்ல அவரு.
அது பிரைட்னஸ் கம்மியாச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே அதை பார்த்தாலும் புரியாது. நம்ம மீன் வெட்டுற இடத்துக்கு போயிடுவோம்.
மீன் போண்டா.
பிற்காலத்தில் உதவும்டா, ஒரு பத்து வருஷம் கழிச்சு.
போட்டு போட்டு தாக்கிட்டாங்க.
செஃப் சங்கரனே முடிஞ்சா
முடிஞ்சு ஃபினிஷ். இது அப்படியே
ஃபஸ்ட்டு க்ளீனிங் பண்ண அப்புறம் தான் செஃப்பு.
இந்த பாக்கெட்டுக்குள்ள வச்சிருக்கேன் பாருங்க பாப்போம்.
குர்றா பாக்குறா. பெரியவர் சிறியவர் அனைவரும் விரும்பிடும் நிஜாம் பாக்.
வெட்ட தெரிஞ்சா விட்டுறீங்கதா?
அது இந்த பிளேட்டில் வைக்கிறதுக்கா? இது அது பேர் என்ன? இன்க்ரீடியன்ஸு.
ஏய் சத்தியம் மாதிரி விட்டுறீங்கதா?
மூணு பாக்கெட்டு மீன் மசாலா. அது ஆச்சி, இது பாண்டியன்.
ம்
ஆ
நீ ஏடிஎம் தொலைச்சிட்டாங்களா?
நீ எடுத்து இருக்க மாட்டேன்.
தொலைச்சிட்டானா?
அவனே கத்தோட பேசு.
அப்படி மறைச்சு உட்காரணும்.
யாரோ யாரோ முதியோர் முன்னோர். நான் அப்பயே சொல்லலாம் நினைச்சேன். சரி வேணாம்னு நினைச்சு விட்டுட்டேன்.
ஆஹா, வளரப்பா இன்னொரு ஒரு
ஒரு கட்டி எவ்வளோ? ஏ பத்தாது இந்த எண்ணெயே பாரு உறிஞ்சிருப்ப.
தம்பி.
ஃபோன் ஃபோனோட டிரான்சாக்ஷன் பண்ணி பாருடா. ஐஓபியில் ஏடிஎம் கார்டு போட்டவே இல்லையா? சரியா, அப்புறம் தான் கடையில் கடையில் போய் ஒரு இருபது ரூபா இருபது ரூபா மட்டும் எடுத்து பாருங்க. இருபது ரூபா முப்பது அதெல்லாம் ஆக மாட்டாங்க.
நான் ஆயிலுக்கு அது மீன் எங்கிட்டு பரட்டுறா, திருப்பி இங்கிட்டு பரட்டுறா, அமர்ந்துருந்தா அது.
நீ வேற ஏன்டா? டேய் ஏய் மேனேஜர்கிட்டயா மேனேஜர்கிட்ட கேட்குற நம்ம
ஏ டே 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 இங்கிட்டு பரட்ட சொல்லணும், அங்கிட்டு பரட்ட சொல்லணும். ஏய் அப்பா
ஒயின் ஊத்திரி கிலோ
காசு காசு எடுக்க போகிறோம் சரியா?
என்னடா இப்படி தோசைகள் இப்படி
தோ இல்லடா, தோசைகளே சரியில்லடா,
நம்ம காசு எடுக்க போகிறோம்.
கறியா வருது.
நம்ம எதுக்குடா மேனேஜர் போகிறோம்?
ஆப்பாயில் விட்றா, நெருப்புல எரியட்டும்டா. இது அது என்ன பிபிக்யூ
பாரு.
வாழை இல்லை வேற இல்லை, இதை தூக்கி எதடா போடுவீங்க?
டே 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 நீ ஒரு அறிவாளி மாதிரி தான் யோசிப்பானா? நல்ல அறிவாளி.
தேங்காய் எண்ணெய் சாப்பிடணுமே. கேரளாக்காரங்க ஃபுல்லாக தேங்காய் எண்ணெய் தான் போடுறான்.
தேங்காய் எண்ணெயில் அது அவங்க செக்கில் ஆட்டி நல்லா இது பண்ணணும், டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும்.
ம் இந்த கீழே கிடக்குறது.
இங்கே இருக்க பத்தாச்சாலே போதும். உடச்சு அங்கே இருக்கு.
ம் அதை விடு, இந்த இருக்குல்ல அது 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 தேவைப்படும்லப்பா. அது இன்னொரு ரெண்டு வாங்கணும்.
அப்படியே இருக்கலாம்.
இப்போ தண்ணி எடுத்து எடுத்து அதில்
என்னடா நெருப்புலாம் சுத்திட்டு இருக்கடா.
ஏய் சைனீஸ் சைனீஸ் ரெஸ்டாரண்ட்டு. இன்னொன்று போடுறா, இன்னொன்று டக்குன்னு ஃபயர் ஃபயர் வர மாதிரி போடு. மூணு அப்படி சைனீஸில் வர மாதிரி வரணும். என்னடா வரல? ஆ போய்
என்ன கருவுதோ
அது இல்லை இல்லை, அது ஒரு ஸ்பெஷல் தோசைக்கல்.
காவேரி காமிச்சு விடுங்க இதை. மாப்பிள்ள நீங்கள் அங்கேயே வந்து சைனீஸ் காட்டுங்க, நான் இங்கேயே காமிச்சிருவா அப்படின்னு.
இந்த அவன் தோசைக்கல் போட்டு ஆம்பளைட்ட போட்டு சுரண்டி எடுத்திருக்கான் என் சரண் வீட்டில்.
டெய்லி ஆம்லெட் மட்டும் தான் போடுறது.
ம்
தோசை தனிக்கல்ல, இது தனிக்கல்ல.
என்னதான் பத்தாது. ரொம்ப அடிக்கிறா. ஒரு கையில மண்டை கொட்டிட
புகை பயங்கரம் அடிக்குது.
அடுத்து மாத்து அடுத்து கொண்டு வாங்கப்பா.
காஞ்சிருந்தா உப்பு கண்டாமா?
திருப்பி போடு மாப்பிள்ள. மாப்பிள்ள மாப்பிள்ள திருப்பி போடு, திருப்பி விட்டு திருப்பி போட்டு திருப்பி போடு மாப்பிள்ள. மசாலா திருப்பி போடு மாப்பிள்ள.
கிடைக்காது, சொன்ன மாதிரி கிடைக்காது.
ஏ அனாதை இலையா கிடக்குடா.
<laughs>
இறக்கிட்டான், அதெல்லாம் இறக்கிடுவான். ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ட்ரை பண்ணி வந்துக்கிட்டே தான் இருக்கு. ரவுண்ட் ரவுண்ட்ஸ் வரா.
இவன்கிட்ட வந்தாலே பயமாவே இருக்கு.
ஏன்டா
அடி பாத்துறா.
போதும்டா டேய். டேய் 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 வெயிடா.
தலை தலை பெப்பர் அதில் போடு தலை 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 அதில் போடு தலை பெப்பரை அதில் போடு.
அதில் போடுறா, அங்கிட்டு காய விடா.
மிச்சம் இருக்கு அப்புறம் பெப்பரை அதில் போட்டுலாம்.
இதான் இதான் ஓட்டு தாக்கி விட்றீடா. நேற்று முறுக்குல போட்டு சாப்பிட்டான் பாப்பா. ம் முறுக்கு ரவுண்டு முறுக்கு பற்றியில அதில் போட்டு சாப்பிட்டா அப்படிதான் இருக்கு.
நான் கொண்டு வர மாட்டேன்னு நினைச்சேன், தமிழனை சொன்னாலும் கொண்டாந்து.
கொண்டு வந்து நான் சொன்னான், நம்பிக்கை இல்ல. அப்படி கொண்டு வந்துட்டு சும்மா மூணு.
வறுப்பீங்களா மாட்டீங்களா?
ஆ அது ஒரு டவுட்ல தான் கொண்டு வர மாட்டேன்.
அதனால தான் சொல்லிட்டேன். என்கிட்ட இதுதான் கொடுத்தேன், ரெண்டு மீன் பிடிக்கட்டும் எக்ஸ்ட்ரான்னு.